அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டா இருந்தாதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும். நீங்க அந்த போலீஸ் அதிகாரியோட செக்ஸ் வச்சுக்கிட்டாதான், அவரை காதலிச்சாதான், அவரை லவ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து உயர் பதவி கிடைக்கும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் பெண் காவலர்களையும் பெண் எஸ்ஐக்களை பேசுறாருன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்லை. Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் நான் லவ் பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
அதுவும் முதலமைச்சரை டேக் பண்ணி நீ சவால் விடுற, என்னை கைது பண்ணி பாருங்கன்ற, கைது பண்ணி பாருங்க, நான் சென்னையில இருக்க கைது பண்ணி பாருங்கன்ட்டு என்ன வெங்காயத்துக்கு தேனிக்கு ஓடுன? ஏன் தேனிக்கு ஓடுற? தைரியமானால் சென்னையில உட்கார வேண்டியதானே, ஆபீஸ்ல வாசல் உட்கார வாங்க கைது பண்ணுங்கன்னு போக வேண்டியதானே. அப்படியே அந்த அருண் ஏடிஜிபியை பத்தி நம்ம விசாரிச்சு பார்த்தா ரொம்ப தங்கமான மனுஷங்க அப்படின்றாங்க, ரொம்ப நேர்மையான அதிகாரி, ரொம்ப நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு இன்னமும் சந்தேகம் இருக்கு. மதுரைக்கு வந்துட்டு போயிருக்க, இங்க நடந்த அந்த கிரானைட் போராட்டத்தை பார்த்துட்டு போயிருக்க, வீடியோ எடுத்திருக்க, இப்போ வரைக்கும் ஃபுட்டேஜ் வரல. அப்ப நீ அதுல எத்தனை லட்சம் வாங்கின அப்படின்னு யாருக்கு தெரியும்? தமிழ்நாடு முழுக்க 23 வழக்கு இவர் மேல 2 நாட்களுக்கு முன்பு வரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு கொடுக்கப்பட்டிருக்கு, வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் பல இடங்களில் ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு, பல பேரை மிரட்டியிருக்காரு. என்கிட்ட சோர்ஸ் இருக்கு, என்கிட்ட சோர்ஸ் இருக்குன்னு. இப்ப காதல் இருக்கட்டும், ஒரு திருமணம் இருக்கட்டும், இல்ல வேற உன் பேச்சு கூட அப்ப வேணும் போதும், அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதுல தலைவருக்கு நீ யாரா அயோக்கிய நான் என்ன நம்ம கேட்கிறோம். முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கணும். பிடிஆரை பத்தி பேசணும், எல்லாத்தையும் பத்தி பேசல, ஏதாவது ஒரு ஆதாரம். அப்புறம் நீங்க எப்படிங்க இவர் பேச்ச நம்புறீங்க? அதுதான் எனக்கு இப்போ கேள்வியே. சோர்ஸ் சோர்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, சோர்ஸ் இப்ப நான் சொல்றேன், arakalagam ஆபீஸ்ல வந்து 500 கோடி இருக்கு நான் சொல்றேன், சோர்ஸ் எனக்கு சோர்ஸ்ன்னு சொல்றேன், அதை நம்புவாங்கல்ல பல பேரு.
இந்த பெண் பலவீனம் உள்ள சில மாவட்ட நீதிபதிகள் எல்லாம் வீட்டில் தானே ஓய் நீங்கள் வேலை செய்யணும். இந்த கணவனை இழந்த கைம்பெண்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு they use to utilise their services.
இவர் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பிலிக்ஸ் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா ஒளிபரப்புற அந்த ஊடகம் தானே, ஊடகத்தை விட்டுருங்க, ஊடகம்ன்ற வேற, நெறியாளுன்ற முறையில நீ தான் தூண்டி விடுற.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், திராவிட விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் திரு Maniamuthan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா பல்வேறு நேரங்களில் நீங்க சவுக்கு சங்கரை கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. அதெல்லாம் விமர்சனமா கடந்து பண்ணா கூட நேற்றைக்கு அவர் ஒரு 2 நாளைக்கு முன்பு அவர் பேசியிருந்த பேச்சு என்பது எல்லோருமே அருவருக்க தகுந்த பேச்சு தான். ஆனாலும் உடனடி கைது என்று தேனியிலிருந்து இந்த savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெண்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டும் தானா அல்லது வேறு வழக்கில் அவர் கைதாக வாய்ப்பு இருக்கிறதா? எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு சிறப்பான நடவடிக்கை எடுத்து இந்த புரோக்கர் சங்கரை கைது செய்த தமிழ்நாடு காவல்துறைக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீண்ட காலமாகவே நான் சொல்லி வர்றேன், இந்த புரோக்கர் சங்கர் அப்படிங்கிற நபர் வெளியில மனிதரோடு மனிதராக வாழ தகுதியற்ற, அருகதையற்ற, யோக்கியதையற்ற நபர், மிக மோசமான ஒரு சைக்கோட மனநிலை பாத்தீங்களா, அதை ஒத்ததோட மனநிலை.
ஆரம்பத்திலேயேவா அவர் ஒரு அரசியல் விமர்சகர் சொல்லி பொதுவெளியில் அறியப்படுறார், இந்த அளவுக்கு சொல்றீங்க?
இல்ல இல்லைங்க, நீங்க அவர் அரசியல் விமர்சகரை சொல்லிக்கிறது, தன்னை ஒரு பெரிய நான் விஜய்க்கோட மோத போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் வெளியில. நாம என்ன சொல்றோம்னா, நீ மக்கள் பாதிக்கப்படும் போது என்ன நிலைப்பாடு எடுக்கிற அப்படிங்கிறதா இங்க விஷயமே. ஸ்ரீமதி பிரச்சனையில என்ன முடிவெடுத்த, என்ன பேசுனன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீமதி மரணத்தை கொச்சைப்படுத்துற, ஒரு குழந்தை இறந்து போயிருந்தா அந்த குழந்தையோட மரணத்தை கொச்சைப்படுத்தி RSS பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு நீ ஆதரவு கொடுக்குற, அதுலயும் ஒண்ணு யோக்கியம் தெரிஞ்சு போச்சு. ஸ்டெர்லைட் போராட்டத்துல அத காவல்துறையை ஆதரிச்சு நீ பேசுற, அதெல்லாம் வந்து யதார்த்தமா நடந்தது அப்படின்னு சொல்ற. இப்படி தொடர்ந்து இப்ப நீ வரும்போது அப்புறம் என்ன நீங்க அவரை பேசணும்? அவர் முழுக்கங்க. இப்ப நீங்க arakalagam யூடியூப் சேனல் நடத்துறீங்க, உங்களுக்கு ஏதாவது பணம் வருதா? இல்ல. நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஒரு நிர்வாகமா நடத்துறீங்க, உங்களுக்கு யூடியூப்ல வர வருமானத்தை வச்சு நீங்க சர்வே பண்ணிக்கிறீங்க. ஆனா இவரு அவர் சார்ந்த ஆட்களை இன்டர்வியூ எடுப்பாரு, அதுக்கு பல லட்சக்கணக்கில் வாங்குறாரு. இதுதான் உண்மை. அப்ப ஊடகம்னா ஒரு நேர்மை இருக்கணும், யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் பேசணும். இப்ப நான் ஒரு ஊடகம் வச்சிருக்கேன், நான் கருஞ்சத்தை வச்சிருக்கேன், நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் பெரியார் கொள்கையை பரப்புறேன். என்னுடைய தேர்தல் நிலைப்பாடா நான் வந்து திமுக ஆதரிக்கிறேன், திமுக ஆதரிச்சு பேசுறேன், இதுக்கு யார்ட்டையும் பணம் வாங்க வேண்டியது. ஆனா இவன் அதிமுக பணம் கொடுத்தா அதிமுக வாங்கிக்கிறது, பாஜக கொடுத்தா பாஜக வாங்கிக்கிறது, அண்ணாமலையை போல ஒரு தலைவரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியை போல ஒரு தலைவர் பார்க்க முடியாது சொல்றது இல்லையா? இது முழுக்கவே கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு பேசும்போது இது எப்படி நேர்மை இருக்கும், நீ எப்படி ஊடகம் அப்படிங்கிறதா கேள்வி. அது மட்டும் இல்லாம எல்லாரையும் கொச்சைப்படுத்துறது. நம்ம இந்த வழக்குக்கு வந்துருவோம் முதல்ல, அதை பின்னால பேசிக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப அவசியம்.
ஓகே
காவல்துறையில பணி புரியக்கூடிய பெண்களை மிக மோசமா இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. இந்த அருண் ஏடிஜிபியை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சவரு, அந்த காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க, ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறாரு.
எப்படி காதல் வருது இந்த சப் இன்ஸ்பெக்டர் பெண்களுக்கெல்லாம்? எப்படி காதல் வருது? இவன் என்ன அழகா அப்படின்னு ஒரு ஏடிஜிபியை பார்த்து ஒருமையில பேசுறாரு. அதை தாண்டி நீங்க அருண் அப்படிங்கிற ஏடிஜிபியை பேசுறது வேற. இந்த பெண்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாதான் பதவி கிடைக்கும். அருண் அப்படிங்கிற ஏடிஜிபியை நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டா இருந்தாதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும். நீங்க அந்த போலீஸ் அதிகாரியோட செக்ஸ் வச்சுக்கிட்டாதான், அவரை காதலிச்சாதான், அவரை லவ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து உயர் பதவி கிடைக்கும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் பெண் காவலர்களையும் பெண் எஸ்ஐக்களை பேசுறாருன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை முதல்ல ஏத்துக்க முடியுமா? இதை வந்து மிக கடுமையா நம்ம வந்து கண்டனம் தெரிவிக்கணும். இதுல வந்து எந்த பாகுபாடுமே வேறுபாடுமே பார்க்காம ஒட்டுமொத்த மக்களுமே இதை கண்டிக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இன்னைக்குதான் காவல்துறையில நம்ம பெண்கள் வந்து வந்திருக்கிறாங்க. பல காலமா ஒடுக்கப்பட்ட நம்முடைய பெண்கள், வெறும் அடுப்பங்கரையில இருந்த பெண்கள், வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் இருக்காங்க, பல்வேறு துறைகள்ல போயிருக்காங்க. அப்ப காவல்துறையில போய் ஒரு பெண் எஸ்ஐ ஆகுறன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகுங்கிறது சாதாரண விஷயம். சுத்தி 100 ஆண்களுக்கு மத்தியில இருந்துக்கிட்டு அந்த ஆண்களோட டாமினேட்டிங் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் சாதனை சாதிச்சு ஒரு கேஸை எடுத்து நடத்துறாங்கனாலே அது வந்து பெரிய சவால். யூனிஃபார்மை போடுறாங்கனாலே ஒரு மிகப்பெரிய சவால். அப்படி வெறுமே அடுப்பங்கரையிலையும் வீட்லையும் முடங்கி கிடந்த பெண்கள் இன்னைக்கு காவல்துறை அதிகாரியா வந்து அந்த அந்த ஊரையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அந்த மக்களையே காப்பாத்துறாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி வர்றாங்க, ராத்திரி பகலா பாடுபடுறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆண்கள் காவல்துறையில இருக்கிறது வேற, ஆனா பெண்களுக்கு பல்வேறு உளவியல் பிரச்சனை இருக்குங்க. மாதவிடாய் காலத்துல ஒரு படத்தை கூட பார்த்தோம், அவங்களுக்கு சரியான ஓய்வு கிடைக்குமான்னு தெரியாது. அவங்க ஒரு பந்தோபஸ்துக்கு போறாங்க, அங்கெல்லாம் நீங்க பாத்ரூம் இருக்குமா? ஆண்கள் போய் எங்கேயாவது ஓரமா போயிட்டு வந்துடும். ஆனா பெண்களுக்கு எங்கேயாவது நீங்க சரியான கழிவறை இருக்கா? டாய்லெட் அவசரத்துக்கு அவங்களால போக முடியுதா? வேகாத இந்த வெயில இருந்து இந்த பெண்கள் பல பெண் காவலர்கள் வந்து இந்த மக்களை காப்பாத்திட்டு இருக்காங்க, மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நீ உயர் பதவி கிடைக்கணும்னா நீ வந்து உன்னுடைய அந்த அதிகாரிட்ட படுத்து போவ, படுத்துதான் நீ வந்து பதவி வாங்குறேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்ல.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்லக்கூடிய அவருடைய சொன்ன முறையில பெண்களை கொச்சப்படுத்திய முறையை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது அவருக்கு ஒரு சோர்ஸ் இருக்கிறதாகத்தான் பல நேரங்களை சொல்றாரு. ஒருவேளை சோர்ஸ் இருந்து பெண்கள் அந்த மாதிரியாக சீரழிக்கப்பட்டிருந்தால் அந்த கேள்விக்கு நம்ம பதில் இருக்குமா இல்லையா?
இல்ல இவரு இல்ல இப்படி பேசுறதுமே முதல்ல வந்து ரொம்ப மோசம். உங்களுடைய வாதமே மிக தவறான வாதம். யாரோ ஒரு நபர் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா பெண்களுமே அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்றது வந்து எஸ் வி சேகரோட வார்த்தை. அந்த வார்த்தையை தயவு செஞ்சு யாருமே பயன்படுத்தக்கூடாது. நான் உங்களுக்கும் வேண்டுகோளா வைக்கிறேன், அவனை மாதிரி பொறுக்கிகளுக்கும் அதை நான் சொல்ல வர்றேன். இப்ப நீங்க ஒரு கேள்வியா கேட்கறீங்க, இதுதான் பிரச்சனைங்க. இப்படி ஒரு விஷயத்த வந்து கிளப்பி விட்டான் இல்லையா, பெண்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் உயர் பதவிக்கு போவாங்கன்னு அவன் சொன்னதை இப்ப நீங்க சாதாரணமா ஒரு ஊடகம் நீங்க கேக்குறீங்களா, ஏன் சார் அது உண்மை இருக்கக்கூடாதா அப்படின்னு கேக்குறீங்கல்ல, இதுக்கு என்ன உங்களுக்கு ஆதாரம் இருக்கு?
இல்ல உண்மை இருக்கக்கூடாதுன்னு கேட்கல, உண்மை இருக்கக்கூடாதுன்னு கேட்கல. ஒருவேளை பெண்கள் சுரண்டப்பட்டால் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
சொன்ன விதங்கள் வேற, பெண்கள் சுரண்டப்பட்டாங்கிறதுக்கு யார் எதிராக?
இல்லைங்க, நீங்க அதாவது ஒரு ஒரு எந்த ஒரு துறையிலுமே ஒரு டாமினேட்டிங் இருக்குது. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஒடுக்குறான் அப்படிங்கிற செய்தி வெளியே தராது. ஆனா அங்க பாலியல் குற்றச்சாட்டு நடக்குது, பாலியல் குற்றம் நடக்குது, அந்த பெண்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, பாலியல் ரீதியா சுரண்டப்படுறாங்க அப்படின்னு நீங்க ஒரு பொண்ணும் தப்பிச்சலாம், ரெண்டு பொண்ணும் தப்பிச்சலாம். ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல இந்த செய்தி நிச்சயமா வெளியே வரத்தான் செய்யும். இவங்க சொல்றபடி பல பெண்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், மொத்தமா இசைன்றார். அதான் இங்க பிரச்சனையே. நான் என்ன சொல்றேன், திரும்ப சொல்றேன், நீ அருண் அப்படிங்கிற ஏடிஜிபி பேசுறது இங்க பிரச்சனை இல்லை. நீ யாரோ ஒரு எஸ்ஐ வந்து அவருக்கு காதலிச்சாங்க, நீ சொல்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுல சரி ஓகே அப்படின்னு போயிடலாம், அது வேற. ஆனா நீ மொத்தமா எஸ்ஐன்னு சொல்ற, மொத்தமா நீ காவலர்னு சொல்ற, மொத்தமா நீ பெண் காவலர்னு சொல்ற, அது அயோக்கியத்தனம்னு சொல்ற. அப்போ இதை பார்க்கிற பொது சமூகத்துக்கு, ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஆண்களுக்கு எஸ்ஐ மேல, பெண் காவலர்கள் மேல என்ன எண்ணம் வரும்? அதை யோசிச்சிங்களா யாராவது? நம்ம அங்க இருந்து அந்த பாயிண்ட்டை தான் பார்க்கணும். பொதுவாகவே சாதாரணமாவே பெண்களை வந்து போக பொருளை பார்க்கிற சமூகத்துல இன்னைக்கு பெண்கள்லாம் எஸ்ஐனாலே ஒரு மாதிரிதான் இருப்பாங்களோ, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு பொதுவா இருக்க ஆண்களுக்கு அந்த பெண்கள் மேல, பெண் காவலர் மேல பயம் போய் அவங்கள உரசி பார்க்கலாமன்ற எண்ணம் ஒரு அப்படிப்பட்ட எண்ணத்தை இந்த அயோக்கிய நாய் உருவாக்கியிருக்கான்னு சொல்லுவாங்க. நீ போடு வழக்கு போடு சார், இந்த பாருங்க சார், இந்த பெண்ணை வந்து இவர் ஏமாத்திருக்கா சார், இப்படி இருக்கு சார், சொல்லு ஆதாரத்தை காட்டு. நீ இது வரைக்கும் ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்கியா? இது வரைக்கும் நீ சோர்ஸ் இருக்கு சோர்ஸ் இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன ஆதாரத்தை? பிடிஆரை பத்தி பேசுன, எல்லாத்தையும் பத்தி பேசல, ஏதாவது ஒரு ஆதாரம். அப்புறம் நீங்க எப்படிங்க இவர் பேச்ச நம்புறீங்க? அதுதான் எனக்கு இப்போ கேள்வியே. சோர்ஸ் சோர்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, சோர்ஸ் இப்ப நான் சொல்றேன், arakalagam ஆபீஸ்ல வந்து 500 கோடி இருக்கு நான் சொல்றேன், சோர்ஸ் எனக்கு சோர்ஸ்ன்னு சொல்றேன், அதை நம்புவாங்கல்ல பல பேரு. அறக்கழகத்தை பிடிக்காத, தவத்தை பிடிக்காத பல பேர் நம்ப வாய்ப்பு இருக்குல்ல. உள்ள 500 கோடி இருக்குதா, 5 கோடி இருக்குதா, 50,000 இருக்குதா, இல்ல 500 ரூபா இருக்கான்றது உங்களுக்கு தான் தெரியும். ஆனா இந்த செய்தியை நான் திரும்ப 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 பேசும்போது, ஓ ஆமாப்பா, தவம் ஆபீஸ்ல அப்படி இருக்கும் போல இருக்கு, அவர் ஏதோ ஒரு கட்சியில பேசி பணம் வாங்கியிருக்கா போல என்ன வரும் இல்லையா? இந்த எண்ணத்தை விதைக்கிறது தவறுன்னு சொல்றேன். இந்த எண்ணத்தை பெண் காவலர்கள் மேல இந்த அயோக்கிய நாய் திணிக்கிறான். எப்படி சார் நீங்க ஒரு டியூட்டி பார்க்க போறாங்க, ஒரு பெண் வந்து ஒரு பைக்ல தனியா போறாங்க, ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்த போறாங்க, அவன் சொல்ல மாட்டானா savukku shankar பேசினா பிள்ளைய நீங்களே அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு வந்தீங்களாமே, என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப அந்த பெண்ணோட நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா? நம்ம வீட்டுல பெண் இல்லை, யாரு சார் நீங்க யார் எஸ்ஐயா வந்திருக்கா? என் அக்கா தங்கச்சி, என் காதலி, என் மனைவி, உங்க வீட்டுல இருக்க பெண்கள், இப்படி நம்ம குடும்பத்துல இருந்தா சார் எஸ்ஐ வந்திருக்கிறாங்க. இன்னொன்னு, ஒரு காதல் இருந்தாலும் சரி, உங்க பேச்சு ஒரு காதல் இருக்கட்டும், ஒரு திருமணம் இருக்கட்டும், இல்ல வேற உன் பேச்சு கூட அப்பயாவே எனக்கு போதும், அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதுல தலைவருக்கு நீ யாரா அயோக்கிய நான் என்ன நம்ம கேட்கிறோம். முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஒரு காவல் வரும்னு சொல்லி ஒரு காவல் அதிகாரியோட வந்து அவங்களோட மனைவி இருக்க போட்டோ எடுத்து கப்புள்ஸ் போட்டோன்னு போடுறேன், உனக்கு என்ன கெட்டு போச்சு? ஏன் கணவன் மனைவி காவல்துறையில இருக்கக்கூடாதா? இருந்தா அவங்க போட்டோ போடக்கூடாதா? என் நேரம் வரப்பாவே இருக்கணுமா? அவங்களுக்கு வந்து எந்த உணர்வு இருக்கக்கூடாதா? என்ன பிரச்சனை? அதை போட்டு நக்கல் அடிக்கிற நீ.
அப்ப காவல்துறை வந்து ஜஸ்ட் லைக் போற போக்குல வந்து இழிவுபடுத்துறது அதை ஏத்துக்க முடியாதுங்க. ஏங்க நாங்க எவ்வளவோ பேசியிருக்கோம் காவல்துறையை, மேடைகள்ல வந்து எவ்வளவோ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஏப்பா எங்களுக்கு வந்து நீ அனுமதி கொடுக்க மாட்ற, அந்த கட்சிக்கு தர்ற, எங்களுக்கு தர மாட்ற, எங்க போராட்டத்தை ஒடுக்குறேன்னு சொல்லியிருக்கோம், கைதா இருக்கிறோம், தள்ளுமுள்ளா இருக்குது, வாக்குவாதம் இருக்கு, இன்னும் சொல்ல போனா காவல்துறை எங்களை தாக்கியிருக்காங்க. அதுவே எப்படிப்பட்ட இடத்துலையும் நம்ம வந்து கண்ணியம் தவறி ஒரு பெண்ணை வந்து இழிவுபடுத்தி பேசுனது. ஒரு நான் கைதாகும் போது, ஸ்டெர்லைட்ல கைதாகும் போது என்னை அழைச்சிட்டு போறது ஒரு பெண் அதிகாரி நைட்டு 2 மணிக்கு நான் அழைச்சிட்டு போனாங்க. நான் அவங்கள அப்படிலாம் பேசலையே, அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க. அதாவது தன்னை விட உயரமாக இருப்பவர்களை பார்த்து வம்புழுக்கிறது. இப்ப சமீபத்தோட இந்த மேடையெல்லாம் கிடைச்ச உடனே சில பேர் வந்து கம்யூனிஸ்ட் பெரியார்ஸ்லாம் பேசுறதுக்கு சில தற்கொலைகள் ஆஃபாயில வந்துட்டாங்க. ஏன்னா அது மாதிரி இந்த மனநிலை எப்படின்னா, உன்னை விட உயரமா இருக்கக்கூடிய, அதாவது நான் உயரம் சொல்ற எந்த உயரம்னா உன்னை விட உழைச்சு, அது வந்து ஒரு பதவி இல்லை, அவங்களோட வேலையில வந்து மக்கள் மத்தியில் அதிகாரமா வந்திருப்பாங்க இல்லையா, மக்களும் தெரிவாங்க இல்லையா, அவங்கள திட்டுனா நீ பிரபலமாகலாம் அப்படிங்கிற மனநிலை. ஸ்டாலின்ல என்ன பெரிய ஆளா அப்படின்னு ஒருத்தர் சொன்னா, ஏ யாரப்பா இருந்தாலும் முதலமைச்சரே பேசுறாரே அப்படிங்கிற பார்வை வரும்ல, அதுதான். அதுக்காக ஸ்டாலினும் இவரும் ஒன்னாயிருவாரா?
இப்ப என்ன கேள்வினா, இப்ப இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இது போக வேற வழக்குகள் பாய வாய்ப்பு இருக்கிறதா? இதுக்கு முன்னாடி பல்வேறு விஷயங்கள்ல
தமிழ்நாடு முழுக்க 23 வழக்கு இவர் மேல 2 நாட்களுக்கு முன்பு வரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு கொடுக்கப்பட்டிருக்கு, வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் பல இடங்கள்ல ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு, பல பேரை மிரட்டியிருக்காரு. என்கிட்ட சோர்ஸ் இருக்கு, என்கிட்ட சோர்ஸ் இருக்குன்னு. இப்ப சமீபத்துல ஒரு இடி வந்து உன்னை காப்பாத்தோம்னா எனக்கு 10 லட்சம் கொடுன்னு சொல்லி ஒரு டாக்டர் பேசி கைதாகலையா? அது மாதிரி இவர் இல்லாத மதன் ரவிச்சந்திரன் சாட்சி அவர் சொல்லியிருக்காரு, மதன் கூட இருந்த மதன் ரவிச்சந்திரனே உன் வீட்டுக்கு போலீஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு, மிரட்டியிருக்காரு. போலீஸ் வராம இருக்கணும்னா என்கிட்ட பணம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல பேரை மிரட்டியிருக்காங்க. எங்களுக்கு இன்னமும் சந்தேகம் இருக்கு. மதுரைக்கு வந்துட்டு போயிருக்க, இங்க நடந்த அந்த கிரானைட் போராட்டத்தை பார்த்துட்டு போயிருக்க, வீடியோ எடுத்திருக்க, இப்போ வரைக்கும் ஃபுட்டேஜ் வரல. அப்ப நீ அதுல எத்தனை லட்சம் வாங்கின அப்படின்னு யாருக்கு தெரியும்? நீ சொல்ற இல்ல பல கோடி மாறிச்சு, நான் சொல்றேன் அதிமுகல பணம் வாங்கிட்டு தான் இவர் இந்த சவுக்கு மீடியால யூடியூப் சேனல் ஆரம்பிச்சார், சொந்த அலுவலகத்தை. சார் யூடியூப்ல வந்து மற்றவங்களுக்கு பொதுமக்கள் தெரியாம இருக்கலாம், யூடியூப் நடத்துற உங்களுக்கு எனக்கு நல்லா தெரியும் இல்லையா? திமுகவை எதிர்க்கணும், திமுக காலி பண்ணணும் அப்படின்னு பாஜக இவன் போய் துண்டு போட்டான். அண்ணாமலைகிட்ட பேசினா பல கோடியை வாங்குனா நான் சிண்டே மாதிரி ஆட்களை உருவாக்குறேன்னு சொன்னா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அண்ணாமலை ஓடுறான்னு விரட்டிட்டான். அப்ப இருக்கிறதுல யாரா கேனப்பைய, யார் நம்மளை நம்புவான்னு பார்க்கும்போது எடப்பாடி கண்ணு முன்னால வந்து போறாரு. எடப்பாடிகிட்ட போய் சொன்னா எல்லாத்தையும் ஈன்னு சிரிச்சுட்டு வந்துருவார் நம்பி அங்க போய் துண்டை போட்டு மதுரையில் நடந்த இந்த மாநாடு, எழுச்சி மாநாடுன்னு சொல்லிட்டு புளியோதரை போட்டாங்க பாத்தீங்களா, அந்த புளியோதரை மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு அதை வீடியோ கவரேஜ் பண்றேன்னு சொல்லி அதை பிரம்மாண்டமா காட்டவுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா, நம்ம தலைக்கு 200 ரூபா கொடுத்து ஒரு 5000 பேரை கூப்பிட்டு வர்றோம், அவங்க அரை மணி நேரத்துல ஓடி போயிடுறாங்க. ஆனா இந்த யூடியூப்ல பாருங்க இத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்களே அப்படின்னு பிரம்மாண்டமா ஒரு பார்வை வந்துருது. அதனால உனக்கு என்னப்பா வேணும்னு சோர்ஸ் பேசுறாங்க. எஸ்பி வேலுமணி மூலமாக இவர் எடப்பாடியை தொடர்பு கொண்டு பேசுறாரு, எனக்கு இந்த பேக்கப்பை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரைக்கும், 1 கோடி ரூபாய் வரைக்கும் இவரோட சேனலுக்கு கைமாறி இருக்கு அதிமுக மூலமா. இவருடைய நோக்கம் திமுகவை நீ காலி பண்ணும். 21 சீட்டு வருவாரு, எழுதி வச்சுக்கோங்க, பிலிக்ஸ் எழுதி வச்சுக்க, எடப்பாடி பழனிசாமி அதிமுக 21 சீட்டு எம்பி எலெக்ஷன்ல வருதுன்னு இந்த சவுக்கு சங்கர் பேசினான். நீ வெளியே வரும்போது அடுத்த மாசம் தெரிஞ்சு போயிடும், ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும். 21 சீட்டு எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பாரு, அதிமுக ஜெயிக்கும்ன்றது எடப்பாடி பழனிசாமி நம்ப மாட்டார். அந்த பொய்யை சொல்றார் திரும்ப திரும்ப. ஏன் அதிமுக வாக்களிக்க வேணும்னு சொல்லி ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோ போட்டு ஒவ்வொரு எஸ்பி வேலுமணியும் ஒரு அயோக்கியன், எஸ்பி வேலுமணி அந்த மக்களை கொள்ளையடிக்கிறான், கோடி கோடியே சொத்து ஆட்டையை போட்டிருக்கான், எஸ்பி வேலுமணி ஒரு ஊழல்வாதி அப்படின்னு இந்த புரோக்கர் சங்கர் வீடியோ போட்டிருக்கு. அதே சவுக்கு மீடியால இருக்குது, ரெட்பிக்ஸ்ல இருக்குது. அந்த எஸ்பி வேலுமணி உட்காந்து, சார் சொல்லுங்க சார், இந்த ஆட்சி எப்படி இருக்கு சார், நீ வெக்கம் இல்லாம பேட்டி எடுக்கிற. எஸ்பி வேலுமணியின் பேட்டி எடுப்பதற்கு அதை ஒளிபரப்புவதற்கு 5 லட்சம் ரூபா. இது மாதிரி அதிமுக வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட 15 பேரை நீ இன்டர்வியூ எடுத்துக்கனா ஒரு வீடியோக்கு நீ 5 லட்சம் வாங்கினா 10 வீடியோக்கு என்னாச்சு? எல்லாரும் யூடியூப் சேனல் கஷ்டப்பட்டு நடத்துறாங்க, அவங்களாம் அப்படி போகுதா? இல்லை. அப்போ இவருக்கு வந்து அந்த சோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சோர்ஸ்ன்ற பேர்ல மிரட்டுறது எப்பவுமே என்னன்னா, இவர் சொல்றபடி அந்த அருண் ஏடிஜிபியை பத்தி நம்ம விசாரிச்சு பார்த்தா ரொம்ப தங்கமான மனுஷங்க அப்படின்றாங்க, ரொம்ப நேர்மையான அதிகாரி, ரொம்ப நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க.
ஓ
ஆனா அவருக்கு பிடிக்காம இவர் நேர்மையா இருக்கிறது பிடிக்காம சில காவல்துறை சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இவருக்கு சோர்ஸ்ன்ற பேர்ல சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல்.
ஓ
அப்ப நீ ஒரு நேர்மையான அதிகாரியை என்ன சொல்லி நீ இழிவுபடுத்துற? நான் என்ன சொல்றேன், பாலியல் குற்றச்சாட்டு தான், அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கணும். சும்மா வந்து கையை பிடிச்சான் காலை பிடிச்சா அப்படிலாம் சொல்றாரு, நிரூபிக்கணும். இந்த பெண்ணோடு இவர் இப்படி இருந்தார், தவறா நடந்துட்டார், அப்யூஸ் செய்தார், கட்டாயப்படுத்தார். தெளிவா சொல்றேன் கேட்டுங்க. பாலியல் குற்றச்சாட்டுன்னு ஏன் சொல்லணும்னா, ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாம ஒரு ஆண் அந்த பெண்ணை தொந்தரவு பண்றான் அப்படின்னா அவனை தூக்கி உள்ள போடுவானை, யாரும் கேட்க போறதே இல்லை. என்ன நடந்துச்சுனே தெரியாது. ஆண்களும் பெண்களும் சேர்ந்து அங்க வேலை பார்க்க வேண்டியது எல்லா துறைகளையும். நீ போற போக்குல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறாங்க, நீ பெண்களை இழிவு பிடிச்சி பேசிட்டு போவேன்னா அவனை சும்மா விட்டுருவாங்களா? அதுவும் முதலமைச்சரை டேக் பண்ணி நீ சவால் விடுற, என்னை கைது பண்ணி பாருங்கன்ற, கைது பண்ணி பாருங்க, நான் சென்னையில இருக்க கைது பண்ணி பாருங்கன்ட்டு என்ன வெங்காயத்துக்கு தேனிக்கு ஓடுன? ஏன் தேனிக்கு ஓடுற? தைரியமானால் சென்னையில உட்கார வேண்டியதானே, ஆபீஸ்ல வாசல் உட்கார வாங்க கைது பண்ணுங்கன்னு போக வேண்டியதானே.
இப்ப ஏதோ ஒரு வழியை கைது பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து ஏதோ ஒரு மேல வழக்கு பாயுன்றாங்க. அப்படி தொடர்ந்து வழக்கு மேல வழக்கு போட்டா அது அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சியா மாறிடாதா? நீங்க அதை எப்படி இறுதியா பாக்குறீங்க? நீங்க எதுவும் வழக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, இது எப்படி அரசியல் பழி? இதுல இந்த அரசியல் பழி வாங்குறதுக்கு என்ன கிடையாது. நீ வந்து இந்த வழக்கு வந்து முதலமைச்சரை இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு இல்லை, திமுக காரங்களை திட்டினாருன்னு கிடையாது. ஆனா 24 திமுக தான் திட்டுற, அவங்க அதுக்காக வழக்கு போடல. கண்ணியமிகு பெண் காவலர்களை பெண்களை இழிவுபடுத்தி பேசிட்டு இருந்தா வழக்கு போட்டிருக்கு. இதுல இருந்து உங்களுக்கு அரசியல் பழி வாங்குறதுக்கு இப்ப நாங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய இவர் வந்து இதுக்கு நிறைய பேரை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. நீதித்துறையில வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசினால்தானே இந்த வழக்கெல்லாம் திரும்ப நம்ம வந்து என்னென்ன வழக்கு இருக்கு, என்ன வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் நிச்சயமா இவர் மேல வழக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். இவர் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தினால்தான், எடப்பாடி பழனிசாமியை நம்ப வச்சு அவருக்கு ஆசையை காட்டி 21 சீட்டு ஜெயிச்சிரு அப்படின்னு திரும்ப திரும்ப பொய்ய சொல்லி அந்த ஆசையை காட்டி அவருக்காக நேர்மையா இருந்தாரா இல்லை. இந்த மதன் ரவிச்சந்திரன் வந்து வீடியோல தெளிவா சொல்லியிருப்பார், பார்த்திருப்பீங்கல்ல. இந்த வீடியோ போட்டா எல்லாம் பாப்பான், வியூஸ் போகும் அப்படின்றக்கா என்ன கருமத்தை வேணாலும் பேசுறது இல்லையா? இது அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தினால்தான் வியூஸ் போகுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் செய்யறான். இந்த நபரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்றாங்கல்ல, அவங்க அதை விட அயோக்கியத்தனம் நம்ம நபர்கள். சும்மா வாங்க இந்த ஆள் சவுக்கு பேசுனா வியூஸ் போகும், 1 லட்சம் பேர் பார்ப்பான், 5 லட்சம் பேர் பார்ப்பான்னு நினைச்சு பேசுறாங்க இல்லையா? இதுல அந்த பிலிக்ஸ் மேலையும் குற்றச்சாட்டு சொல்றேன். ஏன்னா இவர் பேச பேச ஆமா ஆமான்னு தலையாட்டுற, நீ என்ன தலையாட்டுற? ஏங்க அது எப்படிங்க?
இல்லப்பா, பெலிக்ஸும் உடந்தையாகிறார் அதுக்கு. பெலிக்ஸ் இதுக்கு உடந்தையாகிறாரா?
ஆமாங்க, இப்ப
அவர் மீது வழக்கு போட வாய்ப்பு இருக்காது.
நீங்களும் நானும் உரையாடிட்டு இருக்கோம், நீங்கள் நானும் பேசிட்டு இருக்கோம். நான் போற போக்குல வந்து யாரையோ ஒரு தடவை தவறா பேசினா ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேச, சார் இப்படி பேசாதீங்க சார் நீங்க சொல்லணும்ல, அப்பதான் நீங்க நெறியாளர், அப்பதான் நீங்க நேர்மையான ஒரு பத்திரிகையாளர்.
ஆமா,
பேச விட்டு ஓ ஆமா ஆமான்னா அப்ப நீ என்ன விளக்கு பிடிச்சியா? பிலிக்ஸும் இவன் சவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நீங்க விளக்கு பிடிச்சிங்களா? பிலிக்ஸ் வீட்டுல ஒரு பெண் வந்து போலீஸா இருந்தா பிலிக்ஸோட தங்கச்சியோ அக்காவோ அவங்க மனைவியோ போலீஸாவோ எஸ்ஐயாவோ இருந்தோ இப்படி நீ பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்களா? இவர் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பிலிக்ஸ் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா ஒளிபரப்புற அந்த ஊடகம் தானே, ஊடகத்தை விட்டுருங்க, ஊடகம்ன்ற வேற, நெறியாளுன்ற முறையில நீ தான் தூண்டி விடுற. அப்ப இவர் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும் நம்ம வந்து எடுக்கிறோம். இதை வந்து தயவு செஞ்சு நம்ம சொல்ல வர்றதுன்னா யாரும் ஆதரிக்காதீங்க. இல்ல அடக்குமுறை இருக்கு அப்படின்னா சில பேர் கிளம்புறாங்க, பொதுவான விஷயம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது நியாயமான கைது. இன்னும் சொல்ல போனா இந்த நபர் எப்போதோ உள்ள போயிருக்க வேண்டிய நபர். நீதித்துறையில இருக்க பெண்களை பார்த்துட்டு நீ போற போக்குல கைம்பெண்களா இருப்பாங்க, அவங்க எல்லாம் நீதிபதியில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்வாங்கன்னு சொல்றியே, இது எவ்வளவு பெரிய. அப்ப நீ கைம்பெண்களா இருக்கிற டிவோர்ஸ் ஆன கணவர் இழந்த பெண்களை பத்தின ஒண்ணு பார்வை என்ன? அப்ப நீ உன் வீட்டுல உன் மனைவி எப்படி நடத்துனியோ அதே மாதிரிதான் நீ மற்ற பெண்களை பாக்குற.
ஓகே ஓகே. இது ஒரு கடுமையான விவாத சூழல். குறிப்பாக பல நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கரோட விவாதங்கிறது சோசியல் மீடியாவில் ஒரு வைரலாக பார்த்திருப்போம். அப்படியான ஒரு நபர் பெண்களை அவதூறாக பேசியிருப்பது உறுதியாக இருக்கிறது. அதனால கைது செய்திருக்கிறார்கள். பார்ப்போம் அப்ப அடுத்து நடக்கிறது என்று நீங்களும் வழக்கு தொடுக்க போவதாக சொல்லியிருக்கிறீர்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு பெண்களை இழிவுபடுத்துவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது மட்டும் மாற்று கருத்தே கிடையாது. அப்படியான நபர் தான் கைது செய்யப்பட்டார் என்பதை அறிகிறோம். அப்படியே மக்களின் பார்வை விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்தை நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.